Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு அரிசி பருப்பு சாப்பாடு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் நார்மல் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அரை டம்ளர் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, 5-6 பல் பூண்டு கீறி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், 4 வரமிளகாய், 2 தக்காளி, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், மிளகு, தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அரிசி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் பருப்பும் 1.5 டம்ளர், அதனால் 3 டம்ளர் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீரக மிளகு, கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 4 வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். மிளகாய் நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு, ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பெரிய சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் 3 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அரிசி பருப்பு சாப்பாடு ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.